India vs Zimbabwe அதிரடியாக நீக்கப்பட்ட அந்த ரெண்டு மிக முக்கியமான வீரர்கள், அவர்களுக்கு பதிலாக இப்போ இந்திய அணியில களமிறங்க போகும் அந்த சென்னை வீரன். ஸோ இதை பார்த்து இப்போ ஜிம்பாபே ஒட்டுமொத்தமாக அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்களா? இவன் மட்டும் வந்தான் அப்படின்னா கண்டிப்பாக ஜிம்பாபேவை புரட்டி எடுக்க போகிறது இப்போ மிக மிக ஒரு உண்மையான விஷயம்தான். அதோட இப்போ இவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறது அவங்களுடைய கெரியருக்கு இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக வந்து முடிஞ்சிருக்கு. அதாவது இந்தியா இப்போ ஜிம்பாபே கூட மோத போறாங்க. ஸோ நாளான்னைக்கு ஜிம்பாபேல இந்தியாவுக்கும் ஜிம்பாபேக்கும் தொடர்ந்து ஐந்து வகையான டி டுவெண்ட்டி மேட்ச் நடக்க போகுது. இந்த டி டுவெண்ட்டி மேட்ச் அப்படிங்கிறது ஜிம்பாபேக்கு மிக முக்கியமான மேட்சாக இருக்கலாம். ஏன்னா இது அவங்க நாட்டில் விளையாட போறாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு ரெண்டு மேட்சாக ஜெயிச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு செயல்படுவாங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இளம் சிங்கங்கள் எல்லாமே கிளம்பி அங்கே போயிருக்காங்க. இது இந்திய அணிக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகிற ஐசிசி டி டுவெண்ட்டி மேட்ச்க்கான மிக முக்கியமான மேட்சாக பார்க்கப்படும். இந்த மேட்சுகள்லாம் யார் சிறப்பாக செயல்படுறாங்களோ அவங்க தான் தொடர்ந்து அடுத்தடுத்த மேட்சுகளில் பங்கேற்றுப்பாங்க. அதனால எல்லா வீரர்களுமே கிடைச்ச வாய்ப்பை முத்தான வாய்ப்பாக பயன்படுத்திக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இந்த நேரத்தில் நம்மளுடைய ஜெய்ஸ்வால், சிவம் துபே, சஞ்சு சாம்சன் இவங்க மூணு பேரும் நீக்கப்பட்டிருக்காங்க. என்ன காரணம்? அதாவது சிவம் துபேக்கு இப்போதான் சென்னை ஐபிஎல்ல சூப்பராக ப்ளே பண்ணி நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாரு. அதன் காரணமாக நம்ம தலை Dhoni பிசிஐட்ட பேசியிருந்தாங்க, அதோட Rohit Sharma ட்டையும் பேசியிருந்தாரு. அதற்கு பிறகுதான் Rohit Sharma சிவம் துபேக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ஆனால் கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கல, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதன் பிறகுதான் அவருக்கு ஜிம்பாபே அணியில வாய்ப்பும் கொடுத்தாங்க. அதே மாதிரிதான் ஜெய்ஸ்வாலுக்கும் கூட. ஜெய்ஸ்வாலுக்கும் இப்பதான் வாய்ப்பு அளிச்சாங்க. ஆனால் ஐசிசி மேட்ச்ல அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. அட்லீஸ்ட் இந்த ஜிம்பாபே மேட்ச்ல தான் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணுவான்னு நம்ம நினைச்சோம். அதே மாதிரி சஞ்சு சாம்சன், பல வருடங்களா சஞ்சு சாம்சனுக்கு ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் இருந்தாலும் கூட அவர் யார் கையவோ காலையோ பிடிச்சு கிடிச்சு தான் இப்போ I C C T twenty world cup மேட்ச்ல அவருக்கு ஸ்குவாட்ல இடம் கிடைச்சது. ஆனால் பிளேயிங் லெவலில் இடம் கிடைக்கல. அதை தொடர்ந்து இப்போ ஜிம்பாபே மேட்ச்ல அவருக்கு இடம் கிடைச்சது. ஸோ இந்த ஜிம்பாபே மேட்ச்ல இவங்க மூணு பேரும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை ஹை லெவலில் போட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து அடுத்தடுத்த அவங்களுடைய டி டுவெண்ட்டி மேட்ச்ல வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்தோம். அதிலும் குறிப்பாக அனைவரும் அதிகமாக எதிர்பார்த்தது சஞ்சு சாம்சன் தான். ஜிம்பாபே மேட்ச்ல சஞ்சு சாம்சன் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணியே தீரணும். ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய மேட்சுகளில் அவருக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அதுக்கும் இப்போ ஆப்படிக்கப்பட்டிருக்கு. இவங்க மூணு பேரும் நீக்கப்பட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஸோ இவங்க எல்லாருமே ஐசிசி டி டுவெண்ட்டி மேட்சுக்கு முடிஞ்ச கையோட டிராஃபியோட அங்கேருந்து இந்தியா புறப்படுறதா இருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல கயானாவில் அதிகமான புயல் எச்சரிக்கை வரதுனால அங்கே இருக்கக்கூடிய விமானங்கள் எல்லாமே ரத்து செய்யப்பட்டுடுச்சு. ஸோ வீரர்கள் எல்லாமே கயானாவில் மாட்டிக்கிட்டாங்க. நேத்தி தான் அங்கே புயல் எச்சரிக்கைலாம் ஓஞ்சி விமான டிராவல் பண்ணுறதுக்கான வசதிகளை செஞ்சு கொடுத்துருக்காங்க கயானாவில். ஸோ கயானாவில் வந்து இப்போ தான் இந்திய வீரர்கள் எல்லாமே இன்னைக்கு தான் இந்தியா வந்து சேர்ந்திருக்காங்க. ஸோ சேர்ந்த கையோட மும்பையில், டெல்லியில் மிக முக்கியமான இடங்கள்ல மோடி போன்ற மிக முக்கியமான நபர்கள் கூட பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பார்ட்டியில் ஐசிசி டி டுவெண்ட்டி டிராஃபில ஜெயிக்கிறதுக்கு காரணமாக அந்த பிளேயிங் லெவன் மட்டும் இல்லாமல் அந்த ஸ்குவாடில் இருக்கக்கூடிய எல்லாருமே அதில் கண்டிப்பாக கலந்துக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிறது பிசிசியோடைய உத்தரவு. இதை மீறி அவங்களால எதுவும் செயல்பட முடியாது. அப்படி இந்த பார்ட்டிலாம் முடியறதுக்கு நாளை ஆகும். ஸோ அதுக்கப்புறம் இந்த மூணு வீரர்களும் கிளம்பி ஜிம்பாப்வே போய் பயிற்சியில் ஈடுபட்டு அதன் பிறகு அவங்க களமிறங்குறது அப்படிங்கிறது வாய்ப்பே இல்லை. அதனால பிசிசிஐ இப்போ இவங்க மூணு பேரை ஒதுக்கிட்டு அந்த மூணு பேருக்கு பதிலாக இப்போதைக்கு சாய் சுதர்சன் மற்றும் நட்ராஜன் போன்ற மிக முக்கியமான தமிழக வீரர்களை உள்ள களமிறக்க விடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களாம். அதுல குறிப்பா சாய் சுதர்சன் பேரானது இப்போ அதிகமாக ப- பகிரப்பட்டிருக்கு. அவர் இப்போ ஜிம்பாப்வே போறதுக்கு கிளம்பிட்டாரு. அதே மாதிரி நட்ராஜ் மற்றும் ராணா இவங்க ரெண்டு பேர் பேரும் அடிபட்டிருக்கு. சொல்லப்போனா சாய் சுதர்சன், நட்ராஜன் மற்றும் ராணா இவங்க மூணு பேரும் தான் இப்போ ஜிம்பாப்வே போயிட்டு இந்தியாவுக்கும் ஜிம்பாப்வே கூட நடக்கக்கூடிய மேட்ச்களில் கலந்துக்க போறதா மிக முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு.